தலைவராக இருந்த மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜாக்டோ ஜியோ களத்திலும் ஓய்வூதியர் களத்திலுமான வாக்குறுதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வாக்குறுதிகளை ஒன்றை கூட கடந்த 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாமல் இருக்கின்றார்கள். ஆக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பாதகமாக இருக்கக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருங்கள். என்பிஎஸ் என்று சொல்லக்கூடிய பிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையினை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். எங்களுடைய மேடையிலே வருகை தந்த திமுகவினுடைய தலைவராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள். அதே போல 70 வயதுகள் பூர்த்தியானால் உங்களுக்கு 10% ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் 4 ஆண்டுகள் கடந்த பின்னரும் இன்னமும் அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது என்பது வேதனை அளிக்கிறது. என்று பேச்சுவார்த்தை என்ற படையிலே ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகளை அழைத்து எந்த உத்தரவாதமும் அளிக்காமல் நள்ளிரவிலே கைவிரித்திருக்கின்றார்கள் இன்றைய தமிழ்நாடு அரசு. ஆக நாங்கள் இதுவரையிலும் காத்திருக்கின்றோம். 4 ஆண்டுகளாக நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு தான் காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று வரையிலும் அறிவிக்கப்படவில்லை. 70 வயதுக்கான ஓய்வூதியத்தையும் உயர்த்தி வழங்குவதாக சொன்ன உத்தரவாதமும் நிறைவேற்றப்படவில்லை. இன்றைக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டத்திலே காசில்லாமல் மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று அரசாணை வெளியிட்டு விட்டு இன்றைக்கு வேலூரில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் கூட காசு கொடுத்தால்தான் மருத்துவம் பார்ப்பேன் என்பது வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவதாக இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு இனியும் தாமதிக்காமல் போராடுகின்ற ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகளையும் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க நிர்வாகிகளையும் அழைத்து பேசி நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றப்படும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது ஓயாது என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தினை வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.